Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி I P L auction சிறப்பாக மூணு முப்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம், எந்தெந்த பிளேயர் எந்தெந்த டீமுக்கு போக போகிறாங்க, முதல் செட்டிலே முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாம் இருக்க போகிறாங்க. ஸோ எந்தெந்த அணி அவங்கள வாங்குறதுக்கு போராட போகுது, சண்டை போட போகுது, நம்ம எதிர்த்து விளையாட புகுந்து விளையாட போகுது அப்படின்றது எல்லாருடைய ஒரு எதிர்பார்ப்பாகவே இருக்குது. அப்படி இருக்கும் அந்த பத்து அணிகளும் எந்தெந்த வீரர்களை வந்து ஏலத்தில் எடுக்க போகிறாங்க, எந்தெந்த டீமு அதிக விலைக்கு வீரர்களை வாங்க போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல மொத்தம் பத்து அணிகளுமே அவங்கவுங்க தொகையை வந்து வச்சுருக்காங்க. ஒரு சில அணிகள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அணிகள் மட்டும்தான் அதிகமான தொகை வந்து அவங்க பர்ஸில் வந்து வச்சுருக்காங்க. பஞ்சாப் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பத்து கோடி ரூபாய் வச்சுருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் ஆர்சிபி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது கோடி பக்கம் வந்து வச்சுருக்காங்க. மற்ற அணிகள் எல்லாமே நாற்பத்தஞ்சு, ஐம்பது, அறுபது இந்த மாதிரி தான் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த இடத்துல வேலையே இல்லை அப்படின்ற மாதிரி தான் மற்ற ரெண்டு டீம் வந்து சொல்ல போகுது. பர்டிகுலர்லி பஞ்சாப் அணி வந்து சொல்ல போகுது. ஏன்னா அவங்க வந்து நூற்றி பத்து கோடி ரூபாய் இப்போ வந்து கையில் வச்சிருக்காங்க. அந்த நூற்றி பத்து கோடி ரூபாயை வச்சு அவங்க நினைச்ச எந்த பிளேயர் வேணால் அவங்க வந்து அவங்க சைடு வாங்குறதுக்கு தயாரான நிலையில் இருக்காங்க. ஸோ அப்படி தான் வந்து அவங்க இன்னைக்கு வச்சு செய்ய போகிறாங்க. பட் இருந்தாலுமே அவன் நூற்றி பத்து கோடி ரூபாய் வச்சிருந்தாலுமே அவங்க இன்னும் இருபத்தி மூணு பிளேயரை வந்து ரிட்டர்ன் பண்ணணும். இன்னும் ரெண்டு பிளேயர் மட்டும்தான் ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இருபத்தி மூணு பிளேயருக்கு வந்து ஒருத்தருக்கு மட்டுமே முப்பது கோடி செலவு பண்ணிட்டா அப்படி இருக்கும்போது மற்ற இருபத்தி ரெண்டு பேருக்கு என்ன பண்ணுவாங்க? ஸோ அவங்களுக்கும் ஒரு சிக்கட்டான சூழ்நிலை தான். ஸோ என்னதான் வந்து நம்ம காசு கம்மியாக இருந்தாலுமே காசு அதிகமாக வச்சிருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அடடா தப்பாக போயிட்டுமோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு கூட நம்ம வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இன்னைக்கு இந்த ஐபிஎல் ஏலம் வந்து சவுதி அரேபியாவில் வந்து நடக்க போகுது. ஸோ மெட்டான்ற ஸோ இன்னைக்குமே நாளைக்குமே இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ரெண்டு நாளுமே தீவிரமாக நடக்க போகுது. ரெண்டு நாளுமே வேற மாதிரி வந்து ஆக்ஷன் போக போகுது. இப்போ புதுசாக வந்து ரெண்டு பிளேயர்ஸ் வந்து இந்த ஐபிஎல் ஏலத்தில் வந்து லிங்க் பண்ணியிருக்காங்க. ஜோப்ரா ஆர்ச்சரை வந்து மிஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து மீண்டும் அவர் கம்பேக் பண்ணி இந்த ஆக்ஷனுக்கு வந்து அவரை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க பிசிசிஐ. ஸோ இன்னைக்கு வேற மாதிரி இருக்க போகுது, இன்னைக்கு வேற மாதிரி ஆட்டமாக இருக்க போகுது. சண்டே ஸ்பெஷலில் எந்தெந்த வீரர் எந்தெந்த டீமுக்கு போக போகிறாங்க அப்படின்றது ரசிகர்கள் ஆவலோட இன்னைக்கு டிவியை போட்டு வெறித்தனமாக இன்னைக்கு ஆக்ஷனை வந்து பார்க்க போகிறாங்க. ஸோ இன்னைக்கு ஒரு களை கட்ட போகுது ஆக்ஷனில், அது மட்டும் நல்லாவே தெரியுதுங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு பிடிச்ச டீமு எந்தெந்த பிளேயர் நம்ம பக்கம் வராங்க அப்படின்றது எதிர்பார்த்துட்டு இருப்பாங்கல்ல எல்லா ரசிகர்களும். ஸோ அப்படிதான் இன்னைக்கு களை கட்ட போகுது இந்த I P L auction ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் சீசனுக்கு மெகா ஆக்ஷன் இன்னைக்கு விறுவிறுப்பாக நடைபெற போகிறது. மூணு முப்பது மணிக்கு உடனே இந்த India versus Australia day three முடிஞ்ச உடனே அப்படியே லைவுக்கு வர போறாங்க, சும்மா கலக்க போறாங்க. ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்ல ஒளிபரப்பு ஆக போகுது. ஸோ இன்னைக்கு ஒரு சம்பவம் வந்து ரெடியா இருக்கு. எல்லாருமே தரமா வந்து டிவியை வந்து மிஸ் பண்ணாம பாருங்க. எந்தெந்த பிளேயர் எந்தெந்த டீமுக்கு போக போறாங்க, எவ்வளவு கோடிகள் கொடுத்து எடுக்க போறாங்க அப்படின்றது எதிர்பார்த்து காத்துட்டு இருப்போம். ஓகே காய்ஸ், இன்னைக்கு வந்து எந்தெந்த பிளேயர் எந்தெந்த டீமுக்கு போவாங்க அப்படின்றது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோல நெக்ஸ்ட் அப்டேட்ல பார்ப்போம். அடுத்தடுத்த அப்டேட்ல பார்த்தீங்கன்னா எந்தெந்த டீம் எந்தெந்த பிளேயர்ஸ் எடுக்க போறாங்க, எடுத்திருக்காங்க அப்படின்றத அடுத்தடுத்த அப்டேட்ல வந்து கண்டினியூஸாக நம்ம வீடியோ பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். Bye see guys.